Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என நடிகையும் அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான கௌதமி தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
கேவலமான ஒரு ஆட்சி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் தலைமையில நடக்கக்கூடிய மக்கள் விரோத பொய்யான ஆட்சியை இப்ப தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்க எல்லாருடைய கையில இருக்கு. ஆமா, காப்பாற்றக்கூடிய அந்த வாய்ப்பு உங்க கையில தான் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கும் ஒரு நியாயமான நேர்மையான மக்கள் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி, அண்ணன் எடப்பாடியாரின் ஆட்சி மறுபடியும் கொண்டு வரணும். இந்த பொய்யான திமுக ஆட்சிய, முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் ஆட்சிய விரட்டி அடிக்க வேண்டும்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.